தங்களது ஞான விடுதலை படித்தேன். வெளிப்புற செயலிலே என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம், ஆனால் மனதளவில் மாற்றமோ அல்லது திருத்தமோ வேண்டியதில்லை என்பது போல் தங்களது விளக்கங்கள் உள்ளது. நான் மனைவி குழந்தைகளின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் குடித்துவிட்டு தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கிறேன். மனதளவில் மாற்றம் ஏற்பட்டு திருந்தி மேம்பாடு அடைய வேண்டியதில்லையா? இப்ப இதுல புறத்தளவுல செய்ய வேண்டிய செயல்களில் நம்ம சரியான மாதிரி செயல் செய்யணும். புறத்தளவுல தான் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது புறத்தை பொறுத்தளவு விஷயம். அங்க நல்லது கெட்டது, செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது எல்லாமே புறத்தை பொறுத்தளவுல உண்டு. ஏன்னா புறங்கிறது ஒரு அக்ரிமெண்ட் தான். அது நேச்சுரலான ஒரு இது இல்லை, இயற்கையான அம்சம் இல்லை. அது நாமளா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் நாமளா போட்ட அக்ரிமெண்ட்டை நாம மதிக்க தான் செய்யணும். நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் ஈஸியா அதை சொல்லியிருப்பார். அதான் அடுத்தவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு சொல்லி நீ எதிர்பார்க்கிறியோ அதே மாதிரி நீ அடுத்தவங்ககிட்ட நடந்துக்க. அதே மாதிரி அடுத்தவங்க உன்கிட்ட எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற நீ அடுத்தவங்களுக்கு செய்யாத. அடுத்தவங்க உனக்கு என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற நீ அடுத்தவங்களுக்கு செய்ய. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படி எளிமையாக்கிடுறாரு. இப்போ இது அக்ரிமெண்ட்டுங்கிறது அவ்வளவுதான். நம்மளோட சமுதாயத்துல நாமளா போட்டுட்ட ஒரு அக்ரிமெண்ட் தான். அந்த அக்ரிமெண்ட் ஒரு நல்ல நோக்கத்துக்காக போட்டிருக்கு. அந்த நோக்கத்தை நம்ம நாம முடிஞ்ச அளவுல நம்ம பின்பற்றணும். பின்பற்றணும்னு சொன்னா தேவையில்லாத குழப்பங்களே ஏற்படாது. இப்ப நம்ம ரோட்ல நம்ம போறோம், ஒரு வெஹிக்கிள் எடுத்துட்டு போனோம்னு சொன்னா எப்படி வேணாலும் போனான்னு சொல்லி சொன்னா இப்ப யாரும் அங்க பிரயாணம் அங்க உபயோகிக்க முடியாது. அங்க லெஃப்ட் சைடை தான் நம்ம கீப் அப் பண்ணி போகணும். அந்த ரோட்ஸுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கீப் அப் பண்ண தான் செய்யணும். இதுல என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா சைக்கலாஜிக்கலாவும் அதே ரூலை நம்ம பின்பற்றிட முடியும். சைக்கலாஜிக்கலா அங்க இயற்கை தான் அங்க சரியானது. அங்க செயற்கைங்கிறது நாமளா இது நல்லது கெட்டதுன்னு சொல்லி நாமளா இது பண்ணி அது நாம ஏற்படுத்திக்கிட்டதுதான். உண்மையில அகத்தை பொறுத்தளவுல உணர்வுகள்ல நல்ல உணர்வு கெட்ட உணர்வுன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. அது ஏதோ ஒரு ரியாக்ஷன் தான். அது தானா தானாவே மறைஞ்சு போயிடும். அதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சரி பண்ண வேண்டிய இடமே புறம்தான். புறத்துல நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுல நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி முடிவுக்கு வந்துடக்கூடாது. புறத்துல செய்யறதுக்கு எல்லாமே இருக்கு. எதெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் நம்ம செய்யணும். அகத்துல செய்யறதுக்கு நமக்கு எந்த ஸ்கோப்புமே கிடையாது. அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அகத்தை மட்டும் நம்ம சரி பண்றதுல நம்ம அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிடும்.